சார், இப்போ ஆவின் அவுட்லெட்ஸ் இருக்கு இல்லையா, அங்கங்கே ஆவின் பாலகங்கள். இப்போ நம்ம இந்த ரேஷன் கடையில் இந்த ஆவின் பால் கொண்டு வந்தால் எந்த அளவுக்கு அந்த ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியும்? ஏன்னா மெயின் பார்லரில் பால் வாங்குறது காலையில் அதுதான் அதிகமாக சேல் ஆகுது பார்லர். ஸோ அந்த அவுட்லெட்டில் வர்றதுக்கும் ரேஷன் கடையில் அந்த பால் வாங்கும்போது எப்படி நீங்கள் இதை பேலன்ஸ் பண்ணுறீங்க?
இப்போ ரேஷன் கடையில் வந்து அவங்க பால் வாங்கலை, மேக்ஸிமம் வந்து ப்ராடக்ட்ஸ் தான், ப்ராடக்ட் சேல்ஸ் தான் நம்ம அங்கே வந்து பண்ண போகிறோம். இப்போ அது எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஏன்னா நம்மளோட பொட்டன்ஷியல் வந்து இன்னும் நிறைய இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பல ஊரக பகுதிகளில், அதே இப்போ இந்த சிட்டியில் வந்து அர்பன் ஏரியா, செமி அர்பன் ஏரியாஸ்ல எல்லாம் இன்னும் வந்து நம்முடைய ஸ்கோப் நிறைய இருக்கிறது. எனவே அதை வந்து கவர் பண்ணதுக்கு தான் நம்ம வந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸோட உதவியை நாடுவோம். இவர் உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காஞ்சிபுரம் கூட்டுறவு சங்கத்தை வந்து நம்ம போன சப்ளை கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு சப்ளை போனாலே எந்த நம்முடைய ரீட்டைலருடைய சேல்ஸும் பாதிக்கப்படலை. இது அடிஷ்னல் பிஸ்னஸாக தான் போயிருக்கு. இது அதனால எந்த பிரச்சனையும் மற்ற ரீட்டைலர்ஸுக்கு வராது. இது அன்கவர்டு ஏரியாஸில் தான் மேக்ஸிமம் அவங்க பண்ண போகிறாங்க. ரெண்டா ப்ராடக்ட் சேல் தான் பண்ண போகிறாங்க. ப்ராடக்ட் சேலுக்கு இன்னும் நிறைய பொட்டன்ஷியல் நமக்கு இருக்குது.
இந்த திருவள்ளூர்ல காக்களூர்ல கடந்த வாரம் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, ஆவின் பால் பண்ணையில்.
ஏற்கனவே இந்த
ஆமாம்
உடனே சிக்கி உயிரிழந்து அதன் பிறகாக நம்ம ஏதோ ஓவர் கோட்டில் தலைக்கு ஏதோ கேப் மாதிரி கொடுக்குறோமா
அது என்ன சம்பவம் சார்? அதுக்கான சேஃப்டி?
ஆமாம் தம்பி, இப்போ நம்ம வந்து அதற்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணி அதை இன்னும் சீரியஸாக பண்ணோம்.
சார்?
அது மட்டும் இல்லை, ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். இப்போது இந்த கன்வேயர் வந்து எல்லாமே வந்து நம்ம மக்கள் இன்வால்வ் ஆகி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அந்த கன்வேயர் ஆட்டோமேஷனுக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். இப்போ முதல் முதலாக சிட்டியில் இருக்கக்கூடிய 3 மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்கக்கூடிய நம்முடைய பிளான்ட்டுக்கு வந்து கன்வேயர் ஆட்டோமேஷனுக்கு இம்மிடியட்டாக போக போகிறோம். அதுக்கு அடுத்த கட்டத்துலேயும் கன்வேயர் ஆட்டோமேஷனுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வெகு விரைவில் இதெல்லாம் ஆட்டோமேட் பண்ண தான் இதுக்கு நிரந்தரமான தீர்வாக இருக்க முடியும் என்பதால் ஆட்டோமேஷனுக்கு போகக்கூடிய வேலைகளை நம்ம தொடங்கியிருக்கோம்.
சார், மக்கள் வந்து இப்போ ஆவின் பால் நிறைய விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆட்டோமேட்டிக்
அந்த மாலை நேரங்களில் குறிப்பாக வந்து இந்த ஆரஞ்சு கிரீன் பால் வந்து இன்னும் தட்டுப்பாடில் இருக்குது. அதை நம்ம சரி செய்யறதுக்கு என்ன சார்? மாலை நேரங்களில் வந்து பல நேரங்களில் கடைகளில் கிடைக்க மாட்டேங்குது. நம்மளே போய் கேட்கும்போது ஆவின் பால் இல்லைங்கிறாங்க. தனியார் பாலுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இன்னும் தேவையை அதிகப்படுத்துறதுக்கு.
நீங்கள் வந்து சில டீலர்ஸ் வந்து ஸ்டாக்கிங் ப்ராப்பராக பண்ண மாட்டாங்களா இருக்கும். எங்களை பொறுத்தவரை சப்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சப்ளை இருக்குது. நீங்கள் எந்த ஏரியான்னு சொன்னால் நாங்கள் அதை ரெக்டிஃபை பண்ண தயாராக இருக்கோம். இப்போ ஆவினை பொறுத்தவரை ஃபுல் சப்ளை கொடுப்பதற்கான பால் நம்மகிட்ட இருந்து நான் ஏற்கனவே சொன்னது போன்று வரலாற்றில் இப்போ தான் நமக்கு அதிகம் வந்திருக்கு.
சார்,
இந்த 38 லட்சம் லிட்டர் பால் என்பது இதுவரையிலும் இல்லாத ஒரு உச்சம் நான் வந்திருக்கு.
நாள் ஒன்றுக்கு.
இந்த கன்வேயர் ஆட்டோமேஷன் கொண்டு வரப்ப ஆள் குறைப்பு நடைபெறுமா சார்? இந்த வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுமா சார் அதனால?
தம்பி, வேலை வாய்ப்பு நாங்கள் ப்ராடக்ட் சேல்ஸ் அப்படி நிறைய பண்ண போயிட்டு இருக்கோம். ஸோ இது இல்லைன்னா அது ஒன்றில் கூட ஒன்றில் குறையும். ஏன்னா அப்படி சேஃப்டி மெஷர்ஸ் இருக்கிற இடத்துல சில இடங்களில் குறைஞ்சாலும் அது மற்ற இடங்களில் நம்ம அவங்களை பயன்படுத்திக்கலாம். அதனால ஒன்றும் மேன் பவரில் ஒன்றும் ப்ராப்ளம் வராது.
இப்போ ஆவினுக்கு போட்டியாக அமுல் உருவானாலும் ஆவினுக்கு எந்த வித பிரச்சனையும் ஏற்படாது.
ஆனால் ஒரு வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வளர்ச்சியை. அமுல் வருது வருதுன்னு நீங்கள் 1 இயராக என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. நாங்கள் 1 இயராக பதில் சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் எவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை காட்டியிருக்கிறோம் என்பதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இல்லை, இந்த அளவுக்கு பாலினுடைய உற்பத்தியும் பெருகி இருக்கிறது, கொள்முதல் பெருகி இருக்கிறது, அதே போன்று பால் பொருட்கள் மற்றும் பாலுடைய விற்பனையும் பெருகி இருக்கிறது. எனவே எந்த சூழ்நிலையிலும் நம்ம அது யாரை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இப்போ
இந்த ஆண்டு தீபாவளி ஏதாவது புது ப்ராடக்ட் ஏதாவது?
விசேஷங்கள் இப்போ செப்டம்பர் அக்டோபர் வரப்போ எல்லா இதுவும் பண்டிகைகள் வருது. ஸோ ஆவின் என்ன மாதிரி கவர் பண்ண போறீங்க மக்களை? இந்த ப்ராடக்ட்ஸ் புதுசாக ஏதாவது கொண்டு வர போறீங்களா?
இப்போ கிருஷ்ண ஜெயந்தி கூட நாங்கள் வந்து டிஸ்கவரியில் சேல் போட்டிருந்தோம். அதே மாதிரி எல்லா ஃபெஸ்டிவல்ஸுக்கும் நம்ம கவர் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நம்ம பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் காட்டுவோம். போன ட்ரிப்பை நாங்கள் சொன்னோம், குவாலிட்டியும் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணோம். அதே மாதிரி எங்கள் குவான்டிட்டி டார்கெட்டும் கூட்டுவோம். அதே போன்று நிறைய வேரியன்ஸ் நம்ம கொண்டு வரக்கூடிய பிளான்களை நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஏற்கனவே நானும் துறையினுடைய செயலாளரும் நம்முடைய எம்டி அவர்களும் நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் என்னென்ன மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்குது, அந்த டிமாண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணால் ஸ்வீட்டாக இருக்கட்டும், கேர்டில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸாக இருக்கட்டும், யோகட் லஸ்ஸி போன்றவராக இருக்கட்டும், அதுக்கு ஏற்றபடி நாங்கள் வந்து ப்ராடக்ட்ஸை டிஃபைன் பண்ணாங்க. ஏற்கனவே உத்தரவு பிறப்பிச்சிருக்கோம். இந்த மாதமே நாங்கள் வந்து ஒரு சில ப்ராடக்ட்ஸ் புதுசாக சந்தைக்கு கொண்டு வரோம்.